திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. பெருமானை தான் புகழ்ந்து பாடும் வண்ணம் பெருமானின் முழு பண்புகளை தான் அறியாதவனாக இருக்கின்ற தன்மையை அடிகளார் ஐந்தாவது பாடலில் குறிப்பிட்டாலும், பெருமானை தான் தொடர்ந்து புகழ்ந்து பாடுகின்றேன் என்று இந்த அடுத்த பாடலில் குறிப்பிட்டு, பெருமானை தான் புகழ்ந்து பாடுவதற்கும் தேவர்கள் புகழ்ந்து பாடுவதற்கும் இடையே உள்ள உண்மையான வேறுபாட்டினை எடுத்துரைக்கின்றார். வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால், தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழவேண்டி, சூழ்த்து மது கரம் முரலும் தாரோயை நாயடியேன், பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே. பெருமானே, நான் உன்னை புகழ்ந்து பாடுகின்றேன். நான் உன்னை புகழ்ந்து பாடுவதன் நோக்கம் யாது? எனது பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்பதுதான் எனக்கு நோக்கமாக உள்ளது. இதை தவிர எனக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை. பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே என்று இந்த பாட்டை முடிக்கின்றார். பரவுதல் என்றால் வாழ்த்தி பாடுதல் என்று பொருள். பாழ்த்த கீழ்ந்த தன்மையில் உள்ள, இந்த கீழ்ந்த தன்மையில் உள்ள பிறப்பிறப்பு சுழற்சியின் காரணமாகத்தானே நான் பிறக்கின்றேன், இறக்கின்றேன், மீண்டும் பிறக்கின்றேன், தொடர்ந்து இறந்து பிறந்து மீண்டும் இறந்து பிறந்து தொடர்ந்து இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் அகப்பட்டு கொண்டு வெள்ளச்சுழியில் அகப்பட்ட துரும்பு வெளியே வர முடியாமல் தவிப்பது போன்று நான் தவித்து கொண்டே இருக்கின்றேன். இந்த பிறவி கடலிலிருந்து நான் வெளிவர வேண்டும். பிறப்பிறப்பு சங்கிலியை நான் உடைத்து எரியும் தன்மையில் நீ எனக்கு அருள் புரிய வேண்டும் என்றெல்லாம் இங்கே பெருமானிடம் தனது வேண்டுகோளை இங்கே மணிவாசக அடிகளார் சமர்ப்பிக்கின்றார். இதை தவிர எனக்கு வேறு எந்த வேண்டுகோளும் இல்லை. எதற்காக நான் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து வெளிப்பட்டு வர வேண்டும்? பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து வெளியே வந்து முக்தி உலகத்தில் இடம் பெற்றவனாக திகழ்ந்து தொடர்ந்து உனது திருவடிகளை தரிசித்து கொண்டு அந்த ஆனந்தத்தில் நான் என்றும் ஆழ்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் எனது விருப்பமாக உள்ளதே தவிர அதை தவிர வேறு எந்த விருப்பமும் இல்லை என்று அடிகளார் கூறுகின்றார். அதே சமயத்தில் தேவர்களின் விருப்பம் என்னவாக இருக்கின்றது? அதைத்தான் முதல் இரண்டு அடிகளில் குறிப்பிடுகின்றார். வாழ்த்துவதும் வானவர்கள்.
உன்னை தொடர்ந்து வானவர்களும் வாழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். மானுடனாகிய நானும் வாழ்த்துகின்றேன். நான் வாழ்த்தும் காரணத்தை நான் உனக்கு தெரிவித்து விட்டேன். அவர்கள் எதற்க வாழ்த்துகின்றனர்? வானவர்கள் என்பவர்கள் யார்? சென்ற பல பிறவிகளில் செய்த நல்வினைகளின் காரணமாக திரை பிணி மூப்பு அற்ற வானவர்களாக அவர்கள் உயர்கின்றனர். அவ்வாறு வானவர்களாக உயரும் அவர்களுக்கு பெருமான் சில பதவிகளையும் அளித்து சில கடமைகளையும் கொடுக்கின்றான். வருணன், வாயு, அக்னி, குபேரன், இந்திரன், பிரமன், திருமால் என்று அவரவர்களின் தகுதிக்கு ஏற்ப அவர்களுக்கு பதவியும் அளிக்கின்றான். அந்த பதவியினால் கிடைத்த போகத்தில் ஆழ்ந்திருக்கும் அவர்கள் அந்த பதவியை தொடர்ந்து தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அத்தகைய பதவி மோகம் பிடித்தவர்களாக இருக்கும் அந்த வானவர்கள் அந்த பதவி தங்களுக்கு தொடர்ந்து நிலைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். மேலும் அந்த பதவியின் காரணமாக தங்களை மேன்மேலும் மனிதர்களும் மற்ற உயிர்களும் வணங்க வேண்டும் என்று அவர்கள் விருப்பப்படுகின்றார்கள். வானவர்கள் வாழ்த்துகின்றார்கள் இறைவனை. எதற்காக? தாம் வாழ்வான், தாம் தொடர்ந்து அதே பதவியில் நீடித்து வாழ வேண்டும் என்ற விருப்பத்துடன் வாழ்த்துகின்றார்கள். பின்னர் அவர்கள் மனம் நின்பால் தாழ்த்துவதும், உன்பால் தங்களது நெஞ்சத்தினை தாழ்த்தி அவர்கள் வணங்கி வேண்டுகோள் விடுக்கின்றார்கள். எதற்காக? தாம் உயர்ந்து தம்மை எல்லாம் தொழ வேண்டி, தாம் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த மண்ணுலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் தொடர்ந்து தம்மை தொழ வேண்டும் என்ற விருப்பத்துடன் அவர்கள் விளங்குகின்றார்கள். தாம் வகித்து கொண்டிருக்கும் பதவிகளை தக்க வைத்து கொள்ள வேண்டும், அந்த பதவியில் மேன்மேலும் உயர வேண்டும், அந்த உயர்வின் காரணமாக மண்ணுலகில் உள்ள உயிர்களெல்லாம் தம்மை தொழ வேண்டும் என்ற விருப்பத்தின் காரணமாகத்தான் வானவர்கள் உன்னை வாழ்த்துகின்றார்களே தவிர, என்னை போன்று அவர்கள் முக்தி உலகம் வந்தடைந்து தொடர்ந்து உன்னை வாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும், உன்னை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசை உடையவர்கள் அல்லர் என்று இங்கே வானவர்களுக்கும் தனக்கும் உள்ள வேறுபாட்டினை குறிப்பிடுகின்றார். நிஷ்காமிய பக்தி, காமிய பக்தி என்று கூறுவார்கள். காமிய பக்தி என்றால் பிரதிபலனை எதிர்பார்த்து இறைவனிடம் வேண்டுவது. நிஷ்காமிய பக்தி என்றால் எதையும் வேண்டாமல் இறைவன் பால் அன்பு செலுத்துவது. எதையும் வேண்டாமல் முக்தி பெறுவதை ஒன்றை மட்டும் வேண்டியவர்களாக இறைவனிடம் அன்பு செலுத்துவது நிஷ்காமிய பக்தி. அத்தகைய பக்தி நிலையில் தான் இருப்பதாக உணர்த்தும் அடிகளார், தேவர்கள் உன்பால் செலுத்தும் அன்பு காமிய பக்தி என்று இங்கே குறிப்பிடுகின்றார். வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழவேண்டி சூழ்த்து மது கரமுரலும் தாரோயை நாயடியேன் என்று இந்த மூன்றாவது அடியில் பெருமான் அணிந்திருக்கும் மாலையை குறிப்பிட்டு அந்த மாலையை உடையவன் என்று அவனை கூறுகின்றான். தாரோய் என்று பெருமானை அழைக்கின்றான். மலர் மாலைகளை அணிந்தவனாக பெருமான் காணப்படுகின்றான். அன்றலர்ந்த மலர்களை கொண்டு புனையப்பட்ட மாலைகள், நறுமணம் மிகுந்த மாலைகள். நறுமணம் மிகுந்த மாலைகள் என்பதால் அந்த மாலைகளை வண்டுகள் சூழ்ந்து மொய்த்து கொண்டே இருக்கின்றன. வண்டுகள் எப்பொழுதும் சூழ்ந்து மொய்த்து கொண்டே இருக்கின்ற மாலைகளை அணிந்தவனாக பெருமான் காணப்படுகின்றான். வண்டுகள் எதற்காக அந்த மலர் மாலைகளை சூழ்ந்து மொய்த்து கொண்டே இருக்கின்றன? அந்த மலர்களின் நறுமணத்தால் கவரப்பட்ட அந்த வண்டுகள் அந்த மலர்களில் உள்ள தேனை பருகுவதற்காகத்தான் அந்த மலர் மாலைகளை சுற்றி சூழ்ந்து கொண்டே இருக்கின்றன. சுற்றி சூழ்ந்து கொண்டு முரன்று கொண்டே இருக்கின்றன. வண்டு ரீங்காரம் இட்டவாறு சுழன்று கொண்டே இருக்கின்றன அந்த மலர்களை சுற்றி. எதற்காக? அது அந்த மலர்களில் உள்ள தேனை தான் பருக வேண்டும் என்பதற்காக. தேனற்ற காகித மலர்களோ அல்லது வேறு ஏதோ உலோகத்தால் செய்யப்பட்ட மலர்களோ மணமற்ற மலர்களோ இருந்தால் அந்த மலர்களை இந்த வண்டுகள் சுற்றுவதே இல்லையே. எவ்வளவு அழகாக இருந்தாலும் அந்த மலர்களை அவையை சுற்றுவதில்லை. காரணம், அந்த மலர்களில் தேன் இல்லை என்பதை புரிந்து கொண்டவையாக இந்த வண்டுகள் விளங்குகின்றன. அதை போன்று தாங்கள் இந்த வகித்து வரும் பதவிகளில் தொடர்ந்து நீடிக்கும் தன்மையை பெருமான் அருளுவான் என்கின்ற காரணத்தினால்தான், அதனை உணர்ந்த காரணத்தினால்தான், மேலும் மேலும் தங்களது பதவி உயர வேண்டும் என்ற ஆசையினால்தான் தேவர்கள் அனைவரும் சூழ்த்த மதுகரம் போன்று மலர் மாலையை சூழ்ந்து நிற்கும் வண்டு கூட்டங்களைப் போன்று இறைவனை சூழ்ந்து கொண்டு நின்று தொடர்ந்து அவனை புகழ்ந்து பாடுகின்றனர். ஆனால் நானோ அவ்வாறு இல்லாமல் உன்னிடம் உண்மையான அன்பினை செலுத்தி முக்தி உலகம் நான் சென்றடைய வேண்டும் என்பதிலேயே குறிக்கோளாக கொண்டவனாக நான் திகழ்கின்றேன் பெருமானே என்று குறிப்பிட்டு, தேவர்களுக்கு அருள் புரியும் பெருமானாகிய நீ எனக்கும் அருள் புரிய வேண்டும். தன்னலமற்ற அன்பினை உடையவனாக நான் இருக்கின்றேன். எனது உயிர் தனது நோக்கத்தினை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் உன்னை தொடர்ந்து புகழ்ந்து கொண்டிருக்கின்றேனே தவிர, எனது தொடர்ந்து இந்த பதவி நீடிக்க வேண்டும், பல வகையான இல்லற சுகங்கள் வேண்டும் என்று நான் கேட்கவில்லை என்று மணிவாசகடிகளார் குறிப்பிட்டு, நாம் அனைவரும் அவ்வாறு நிஷ்காமிய பக்தி உடையவர்களாக எந்த பிரதிபலனையும் பெருமானிடம் எதிர்பார்க்காமல் பெருமானை புகழ்ந்து பாட வேண்டும் என்று நமக்கு அறிவுரை சொல்லும் விதமாக அமைந்துள்ளது இந்த பாடல். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.